ஒரு நாற்பது வயது தாண்டிய பெண்கள் சந்திக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை இந்த மெனோபாஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் உடல் அளவுலையும் மனதளவுலையும் நிறைய மாற்றங்களை வந்து பெண்கள் சந்திக்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த பெரிய மெனோபாஸ் பீரியடில் தான் இருக்கீங்களா அப்படிங்கிறதுக்கான ஒரு எட்டு அறிகுறிகள் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ ஏன்னா நிறைய பெண்களுக்கு வந்து நம்ம இந்த பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருக்கோமா, இல்லை நமக்கு இன்னும் அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் நார்மலாக தான் இருக்கா? ஏன்னா இந்திய பெண்களை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு வயதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயது வரைக்குமே வந்து அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய ஒரு காலகட்டம் மெனோபாஸ் வந்து அந்த நாற்பத்தஞ்சு வயதுலேருந்து தான் வந்து அவங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் உடல் அளவுலையும் மனதளவுலையும் நடக்கக்கூடிய மாற்றங்களை நிறைய சமயங்களில் நம்ம தவறாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இதனால் நிறைய பெண்கள் மனதளவில் டிப்ரெஸ் ஆகக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. ஒருவேளை நீங்கள் இந்த பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த எட்டு அறிகுறிகள் வந்து இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த அறிகுறிகள் இருந்ததுன்னா இதுலேருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது, நம்மளுடைய உடலையும் மனதையும் எப்படி பாதுகாத்துக்கிறது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு நாற்பது ப்ளஸில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் இந்த பெரிய மெனோபாஸ் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடியே நம்ம உடலில் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து நடக்க ஆரம்பிக்கும். எப்படி ஒரு பெண் வந்து பூ பெய்தக்கூடிய அந்த காலகட்டத்தில் உடல் அளவில் சில மாற்றங்கள், மனதளவில் சில மாற்றங்கள் உண்டாகி கடைசியாக அவங்களுக்கு அந்த முதல் மாதவிடாய் அப்படிங்கிறது தோன்றுதோ, அதே மாதிரி தான் அந்த மெனோபாஸ் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல் அளவுலையும் மனதளவுலையும் நிறைய மாற்றங்கள் உண்டாகி தொடர்ந்து ஒரு ஒரு வருடம் வரைக்கும் உங்களுக்கு மாதவிடாய் வரல அப்படின்னா தான் அதை நம்ம மெனோபாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி ஐந்து வருடங்களாகவே நமக்கு இந்த மாற்றங்கள் உடலில் வந்து வர ஆரம்பிக்கும். அது என்னென்ன மாற்றங்கள்னா உங்கள் பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்து ரொம்ப கம்மியான நாட்கள் மட்டும் கம்மியான அளவுலையும் போக ஆரம்பிக்கும். சில பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீரியட்ஸோட அளவு வந்து அதிகமாக வந்து போக ஆரம்பிக்கும். நாட்களும் சரி அதனுடைய குவான்டிட்டியும் வந்து அளவில் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆன்சைட்டி லெவல் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் நான் இந்த அளவுக்கு பதட்டப்பட மாட்டேன் doctor, இப்போலாம் சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் நான் பதட்டப்படுவேன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆன்சைட்டி லெவல் என்ன காரணம்னே தெரியாமல் திடீர்னு அதிகமாகுது அப்படின்னா நீங்கள் பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுடைய தூக்கத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து வரலாம். ஸோ தூக்கம் வந்து சரியாக வந்து எனக்கு வரல, சில சமயங்களில் தூக்கத்தை தொடங்குறது வந்து எனக்கு சிரமமாக இருக்குது. ரொம்ப காமனாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் இடையில வந்து எனக்கு தூக்கம் வந்து தடைப்படுது, அதுக்கப்புறமா மீண்டும் எனக்கு தூக்கமே வந்து வர மாட்டேங்குது, காலை நேரத்தில் தான் எனக்கு தூக்கம் வருது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ ஒரு நல்ல ஆழ்ந்த உறக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் பெரி மெனோபாஸ் பீரியடில் இருக்கீங்கிறது அர்த்தம். ஸோ அதே மாதிரி தான் சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு உடல் எடை வந்து அவங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த உடல் எடை அதிகரிக்கிறது இடுப்பு பகுதி, தொடை பகுதிகளில் மட்டும் தொடர்ந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் போட்டுகிட்டே வரும். அவங்க என்னதான் டயட் எக்ஸசைஸ் இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு அந்த உடல் எடையை குறைக்கிறது, முக்கியமாக வயிறு தொடை பகுதிகளில் உடல் எடையை குறைக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ அப்படி இருந்ததுனாலும் நீங்கள் இந்த பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருக்கீங்கிறது அர்த்தம். அதே மாதிரி தான் சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வர்றது. அதே மாதிரி அந்த யூரின் போனாலும் திருப்பியும் போகணும் போல ஒரு உணர்வு, ஒரு கண்ட்ரோல் இல்லாமலோ இல்லை வந்து யூரின் முழுவதுமாக போன பிறகு மீண்டும் போகணும் போல ஒரு உணர்வு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இந்த யூரினரி இன்கான்டினன்ஸும் யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸும் வந்து ஆன் அண்ட் ஆஃப் வந்து அவங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் அந்த பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருக்கீங்கிறது அர்த்தம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்எஸ், அந்த பீரியட்ஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி அதிகமான அளவுக்கு இரிட்டேட் ஆகிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே அதிகமாக வந்து கோபப்படுறது, இல்லை சரியான அளவில் வந்து உணவு எடுத்துக்காம ஒரு வயிறு ப்ளோட் ஆகிறது, இந்த மாதிரியான ஒரு செரிமான கோளாறுகள் வந்து உண்டாகுது. இதெல்லாமே சேர்ந்து தான் நம்ம பிஎம்எஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது முன்னை விட அளவில் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுனாலும் உங்களுக்கு வந்து இது பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருக்கீங்கிறது அர்த்தம். இதே மாதிரி தான் சில பெண்களுக்கு அந்த பெரிய மெனோபாஸ் பீரியடில் சரியான ஞாபக சக்தி வந்து இருக்காது. அந்த ஞாபக சக்தி அப்படிங்கிறது வந்து முன்னாடி நடந்த விஷயங்கள் இல்லை. ஸோ அப்போதைக்கு நடந்த சில விஷயங்களை பற்றியோ, இல்லை அடுப்பில் ஒரு பால் வச்சுட்டு மறந்து போகிறதோ, இல்லை ஃப்ரிட்ஜை எதுக்காக ஓப்பன் பண்ணனே தெரியாமல் இருக்குது, இல்லை ஒரு குறிப்பிட்ட சில பெயர்களை வந்து என்னால் அது தேவைப்படக்கூடிய நேரத்தில் என்னால் சொல்ல முடியல, இந்த மாதிரி ஒரு செலக்டிவாக அவங்களுக்கு ஞாபக மறதி இருக்கும். இப்படி இருந்தாலும் உங்களுக்கு பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருக்கீங்கிறது அர்த்தம். இந்த எட்டு அறிகுறிகளும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுக்கு அந்த மெனோபாஸ்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்கள் ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்குது. உங்கள் உடம்புல வந்து இந்த பதட்டத்துக்கான அறிகுறிகள்லாம் உருவாக ஆரம்பிக்குங்கிறது அர்த்தம். எதனாலெல்லாம் இது உருவாகுது? முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலாரிட்டி வர்றது, அதிகமாக வந்து ப்ளீடிங் ஆகுது, இல்லை வந்து கம்மியாக ப்ளீடிங் ஆகுது. நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து அதிகரிக்குது, அதாவது கெட்ட ஈஸ்ட்ரோஜனோட அளவு அதிகரிக்குதுன்னா நமக்கு எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகமாக இருக்கும். இதனால நமக்கு அதிகமாக வந்து ப்ளீடிங் ஆகும். ஸோ ஈஸ்ட்ரோஜன் வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா நமக்கு அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். இதனால் நமக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதனால தான் உங்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலாரிட்டி வருது. அதே மாதிரி வந்து தூக்கம் சரியில்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பெண்களுக்கு வந்து இந்த பெரிமெனோபாஸ் பீரியடில் திடீர்னு நைட்டில் வந்து உடம்பு ஹீட் ஆகி வேர்த்து கொட்டக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி யூரின் போகணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இருக்கும். இந்த காரணத்தினால அவங்களுக்கு தூக்கம் வந்து தடைபடும். அதே மாதிரி ஸோ இந்த ஹார்மோன்ஸ் வந்து நம்ம ஹைப்போதலாமஸையும் வந்து தூண்டு வச்சு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறது, நமக்கு ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கறதுக்கான மன அமைதியை கொடுக்கறது, இந்த விஷயத்தெல்லாமே வந்து மாற்றம் கொண்டு வர்றதுனால நமக்கு சரியான இரவு தூக்கம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இரிட்டேட் ஆகிறது, அதிகமாக கோபப்படுறது. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஹார்மோன்ஸ் வந்து நம்ம பிரெயினுக்கு தேவையான அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், ஸோ நல்ல ஒரு ஃபீல் குட் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவையும் வந்து குறைக்கிறதுனால நமக்கு அடிக்கடி வந்து இரிட்டேட் ஆகிறோம். முன்னாடிலாம் இந்த விஷயத்துக்கு நான் இரிட்டேட்டே ஆக மாட்டேன் doctor, இப்போ அதிகமாக நான் இரிட்டேட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம உடம்புல நடக்கக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி, அதே மாதிரி நமக்கு அதிகமான அளவு மனப்பதட்டம் வந்து கொடுக்கறது, சில விஷயங்களில் ஞாபக மறதி, இந்த மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்குறது, உடம்போட ஹீட்டை வந்து அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கொடுக்குது. ஸோ எனக்கு இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது doctor, இப்போ நான் என்ன செய்யணும், இந்த பெரிய மெனோபாஸ் பீரியடை எப்படி நான் வந்து கடந்து போகணும்? ஸோ அதற்கு முதல்ல நம்ம பண்ண வேண்டியது டீடாக்சிஃபிகேஷன். ஸோ ஏன்னா இந்த ஒரு முப்பத்தஞ்சு வயது வரைக்கும் வந்து நிறைய பெண்கள் நான் சாப்பிடக்கூடிய உணவுகளில் எனக்கு சத்தான பொருட்கள் இருக்கா, நம்ம உடலுக்கு தேவையான புரோட்டீன் இருக்கா, நம்ம ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கவே மாட்டோம். அந்த காலகட்டத்தில் நமக்கு பெருசாக எந்த ஒரு ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. அந்த காலகட்டத்தில் குழந்தைகளை வளர்க்கிறது, குடும்பத்துக்கான ஒரு நேரத்தை நம்ம செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு நிலை தான் நமக்கு பெரும்பாலும் நம்மளுடைய எண்ண ஓட்டத்தில் இருக்கும். ஆனால் ஒரு நாற்பது வயது வந்து தொடங்கிருச்சு அப்படின்னா இந்த அறிகுறிகள்லாம் வரும்பொழுது தான் நம்மளை நாம் கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மெனக்கெடுதல் நமக்கு வந்து தேவைப்படும். ஸோ ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் டீடாக்சிஃபிகேஷனை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. அது செவன் டேஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன். இந்த டீடாக்சிஃபிகேஷனில் மருந்தூட்டப்பட்ட நெய்களை வந்து காலை வெறும் வயிற்றுல நம்ம வந்து கொடுக்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் வந்து வெளியாகும். முக்கியமாக ஹார்மோன்ஸ். இந்த ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது வந்து கொலஸ்ட்ரால்லேருந்து வரக்கூடியது. ஸோ நம்ம நெய் சேர்ந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுடைய ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை நமக்கு கிடைக்கும். அது ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு டீடாக்சிஃபிகேஷன். இந்த டீடாக்சிஃபிகேஷனில் உடல் எடையும் வந்து குறையிறத பார்க்கலாம், நம்ம ஹார்மோன்ஸும் பேலன்ஸ்டாக வரதை நம்ம பார்க்கலாம். ஸோ உடல் அளவுலையும் மனதளவுலையும் நிறைய நல்ல மாற்றங்களை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக ஹார்மோனல் டயட் சார்ட். இந்த டயட் அப்படிங்கிறது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் அதிகப்படியான கார்போஹைட்ரேட்டை வந்து நம்ம குறைக்கிறது, அதிகமான இனிப்பு சம்பந்தமான பொருட்கள், பால் பால் சம்பந்தமான பொருட்களை வந்து நம்ம குறைக்கிறது, மோர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது. என்னென்ன உணவுகள் வந்து நம்ம சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறி வகைகளை வந்து சேர்க்கலாம். முக்கியமாக வந்து நீங்கள் முட்டைக்கோஸ், முள்ளங்கி இந்த மாதிரியான காய்கறிகளை நிறைய சேர்த்துக்கலாம். நாட்டு காய்கறிகள் வந்து நம்ம நிறையவே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஹார்மோனல் டயட் சார்ட்டை நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஸோ நம்மளுடைய மருத்துவமனையிலையும் இந்த ஹார்மோனல் டயட் சார்ட்டை வந்து எல்லாருக்குமே அனுப்பிச்சு கொடுக்குறோம். ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் மருத்துவமனை தொடர்பு கொள்ளும்போது இந்த ஹார்மோனல் டயட் சார்ட்டையும் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுப்பாங்க. மூணாவதாக ரெகுலராக நம்ம ஒரு உடற்பயிற்சியை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஒரு அரை மணி நேரம் வந்து நடைப்பயிற்சி, ஒரு அரை மணி நேரம் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தசைகளை பலப்படுத்தக்கூடிய ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், இது கூட yoga பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் சுவாச பயிற்சிகளையும் நம்ம வந்து சேர்த்து பண்ணுறது நல்லது. ஸோ இது கண்டிப்பாக ஒரு நாற்பது வயதோட தொடக்கத்தில் இருக்கீங்க, பெரிய மெனோபாஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக பண்ண வேண்டியது அவசியம். ஸோ அடுத்ததாக நம்ம உடலுக்கு தேவையான சூரிய வெளிச்சம். இந்த சூரிய வெளிச்சம் கிடைக்கும் போது தான் நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின் டி கிடைக்குது. இந்த வைட்டமின் டி நம்ம ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுலையும் நமக்கு கர்ப்பப்பையில் கட்டிகள் உண்டாகாமல் இருக்கிறதுக்கும் அதே மாதிரி கேன்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த வைட்டமின் டி அப்படின்றது ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ இந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து ரெகுலராக சன்லைட் எக்ஸ்போஷர் ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து நம்ம ரெகுலராக சன்லைட்டில் இருக்க வேண்டியது அவசியம். கடைசியாக நம்மளுக்கான ஒரு டைம். ஸோ ஏன்னா நிறைய பெண்கள் ஒரு நாற்பது வயது வரைக்கும் ரொம்ப பிஸியாக வந்து குழந்தைகளை வளர்க்குறதுலையும் வீட்டில் இருக்கிறவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுலையுமே இருப்பாங்க. நமக்கான ஒரு நேரம் அப்படிங்கிறத வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஏதோ நமக்கு பிடிச்ச ஒரு வரைகிறதோ, இல்லை நமக்கு பிடிச்ச உணவுகளை வந்து சமைக்கிறதோ, இல்லை நமக்கு பிடிச்ச ஒரு சில நபர்களை வந்து சந்திக்கிறது, இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யும் பொழுது அப்போ தான் நமக்கு மனதளவுலையும் உடல் அளவுலையும் நல்ல ஒரு மாற்றங்களை வந்து பார்க்க முடியும். ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளையும் நம்மளால் வந்து சரி செய்ய முடியும். ஸோ ஒரு நாற்பது வயதில் இருக்கீங்க, நான் பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருக்கேன், எனக்கு இந்த அறிகுறிகள்லாம் இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்துகள் இதன் மூலமாக உடம்பை டீடாக்ஸ் பண்ணுறது. ஸோ அடுத்ததாக நீங்கள் ஹார்மோனல் டயட் சார்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுறது, ரெகுலராக எக்ஸசைஸ் வந்து பண்ணுறது, ரெகுலராக நம்ம உடம்புக்கு சன்லைட் வந்து படுற மாதிரியான ஆக்டிவிட்டீஸை வந்து ஃபாலோ பண்ணுறது, நமக்கு பிடிச்ச விஷயங்களை ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது. இந்த அஞ்சு விஷயங்களை பண்ணீங்க அப்படின்னா இந்த பெரி மெனோபாஸ் பீரியடை அழகாக நம்ம வந்து கடந்து போயிடலாம். ஸோ இன்றைக்கு நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் அளவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள்லாம் என்ன, நீங்கள் பெரி மெனோபாஸ் பீரியடில் தான் இருக்கீங்களா அப்படிங்கிறதுக்கான ஒரு எட்டு அறிகுறிகளை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஐந்து கட்ட முறைகளையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூலை மாதம் மூன்றாம் வாரம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினேழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும், இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.